பெற்ற தாயை இந்த போதைக்கு அடிமையான ஒரு மாணவன் பெற்ற தாயை கொலை செய்தான். சமீபத்தில் நாம் பத்திரிகைகளில் பார்த்திருக்கிறோம். பதினாறு மாணவர்கள், ஒன்பது பத்து பதினொன்று படிக்கிற மாணவர்கள் இதற்கு அடிமையாகி போலீஸ்ல பிடிபட்டு எல்லாம் வாப்பமாரையும் கூப்பிட்டு ஒரு மாதிரியா மறைச்சு முடிச்சிட்டாங்க. நான் என்ன சொல்ல வருகிறேன் தெரியுமா? அந்த பாடசாலை இஸ்லாமிய பாடசாலை. லைட்டா பட்டாத்தான், லேசா உன்னை கொஞ்சம் நாக்குல வச்சாத்தான், பல்லுல வச்சாத்தான், மூக்குல இழுத்தாத்தான், கொஞ்சம் குடிச்சாத்தான், ஒன்று இன்ஜெக்ஷன் அடிச்சாத்தான், ஒரு டேப்லெட்டை போட்டாத்தான், இன்னும் எப்படியோ சொல்வார்கள். இல்லை சங்கைக்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், போதை தரக்கூடிய எல்லாமே ஹராம்.
Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir.
சர்வ புகழும் புகழ்ச்சியும் ஏகவல்லவனாம் எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். சத்திய தூதர், சன்மார்க்க போதகர், சாந்தி மார்க்கம் ஏந்தி வந்த சர்தாரே அலம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அல்லாஹ் என்றென்றும் ஸலவாத்தும் சலாமும் சொல்லி அருள்பாலிப்பானாக. ஆமீன். அவர்களின் அடிச்சுவடுகளை அப்படியே எடுத்து நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபு தாபிஈன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சித்திகீன்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக நம்ம துணை பேறுகளின் மீதும் அல்லாஹ் என்றென்றும் ஸலவாத்தும் சலாமும் சொல்லி அருள்பாலிப்பானாக. ஆமீன். சங்கைக்குரிய சாதாத்மார்களே, கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, பேரன்புமிக்க பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹும் அவனது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எந்தெந்த கர்மங்களை எல்லாம் எடுத்து நடக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார்களோ அவைகள் அனைத்தையும் எடுத்து நடப்பதற்கும், எவைகளை விட்டெல்லாம் தவிர்ந்து நடக்க வேண்டும் என்று விலக்கி இருக்கின்றார்களோ அவைகள் அனைத்தை விட்டு தவிர்ந்து நடப்பதற்கும் எனக்கும் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு வசியத்து செய்து கொள்கின்றேன். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இன்றைய ஹுதுபாவின் கருவாக போதை சம்பந்தமாக இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இந்த போதையை குறித்து, மதுவை குறித்து, அல்லது மயக்கத்தை தரக்கூடிய, அல்லது தன்னுடைய உணர்வுகளில் மாற்றத்தை தரக்கூடிய இவைகளை குறித்தெல்லாம் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் பல வசனங்களை நமக்கு சொல்லித் தருவான். சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து கேட்குறாங்க, ஹம்ரண்டா என்ன, ஹம்ரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். உடனே அல்லாஹ் வசனத்தை இறக்குகிறான். நாயகமே நீங்கள் சொல்லுங்கள், எஸ் அலூன கண்ணில் ஹம்ரி வல் மைசிர். உங்கள்கிட்ட கேட்குறாங்க ஹம்ரை பற்றியும் சூதாட்டத்தை பற்றியெல்லாம் உங்ககிட்ட கேட்குறாங்க, நாயகமே நீங்கள் சொல்லுங்கள். ஃபீஹிமா இஸ்முன் கபீருன், அதில் நிறைய பாவங்கள் இருக்கு, நிறைய நஷ்டங்கள் இருக்கு, நிறைய அநியாயங்கள் இருக்கு. வமனாஃபிஉ லின்னாஸ், மனிதர்களுக்கு சில பேருக்கு கொஞ்சம் நன்மையும் இருக்கு என்று ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சொல்லுகிறான்.
இப்ப நன்மையும் இருக்கிறது என்று சொல்லும் பொழுதே நம்மில் சில பேர் ஒரு வித்தியாசமா பார்க்குறாங்க. அப்படின்னா குடிச்சா கொஞ்சம் நன்மை இருக்குமோ, அதுலேயும் நல்லது இருக்குதானே என்ற ஒரு பார்வையில் பார்ப்பதை போன்று தோன்றுகிறது. இது எப்பொழுது இந்த வசனத்தை ரப்பு இறக்குகின்றான் என்றால், மது, மாது, சூது இவைகள் எல்லாம் ஹராமாக்கப்படுவதற்கு முன்னால் அக்காலத்தில் எல்லாம் ஹலாலாக இருந்தது, சர்வசாதாரணமாக குடிக்கலாம். சில சஹாபாக்களுடைய வரலாறை புரட்டி பார்ப்போமேயானால் அவர்கள் குடியில் கொடி கட்டி பறந்தவர்கள். குடிப்பார்கள், மதுபானத்தில் குளிப்பார்கள், மதுபானத்திலே வாழ்ந்தார்கள், மதுபானத்தை வாழ்க்கை என்று நினைத்தார்கள். மது இல்லாமல் அவர்களால் இருக்க முடியாது என்ற ஒரு காலகட்டம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த போதையை, இந்த மதுவை தடுத்து நிறுத்துகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இதுல நிறைய அநியாயம் இருக்கு, நிறைய பாவம் இருக்கு. அப்படியா? சஹாபாக்கள் சில பேர் நினைத்து கொள்கிறார்கள், இதுல நல்லதும் இருக்குன்னு அல்லாஹ் சொல்லிட்டான் தானே. இப்ப நாம யோசிப்போமா இல்லையா? நாம ஆரம்பிக்கும் பொழுதே சில பேருக்கு தோணி இருக்கும், வமனாஃபிஉ லின்னாஸ், மனிதர்களை கொஞ்சம் அதுல நல்லதும் இருக்குதானே என்று குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லிட்டான் தானே, அப்போ வாய்ப்பு இருக்கு போல தெரியுது, ஹஸரத்து ஃபத்வா கொடுத்துட்டாரே என்று நீங்கள் நினைப்பதை போன்று சில சஹாபாக்கள் நல்லதும் இருக்குதானே, அப்போ நம்ம கொஞ்சம் அடிச்சிக்கலாம், கொஞ்சம் குடிச்சிக்கலாம் என்று சில சஹாபாக்கள் முடிவெடுக்கிறார்கள். அப்படி குடிக்கிறார்கள், தொழுகைக்கு வருகிறார்கள். தொழுகைக்கு வந்த சஹாபாக்கள் போதை ஏறினால் எப்படி இருக்கும்? கொஞ்சம் மந்தமாக இருக்கும். நாலு ரக்காத்தா மூணு ரக்காத்தா என்ற கன்ஃபியூஸ், சுஜூது செஞ்சமா இல்லையா என்கின்ற கன்ஃபியூஸ் சஹாபாக்களுக்கு மத்தியில். நான் சொல்வது சஹாபாக்களை தரம் குறைப்பதற்காக அல்ல, அந்த சஹாபாக்களின் மூலமாகத்தான் நமக்கு படிப்பினையை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் வைத்திருக்கிறான். சஹாபி என்ற பட்டத்துக்குள் நுழைவதற்கு முன்னால் சஹாபாக்களுடைய நிலைப்பாடு எப்படி இருந்தது என்பதை ஐயாமுல் ஜாஹிலியா காலம் அழகாக வர்ணித்து சொல்லுமே, அதைத்தான் சொல்ல வருகிறேன். சில சஹாபாக்கள் நாலு ரக்காத்தா அஞ்சு ரக்காத்தா என்ற கன்ஃபியூஸ், சுஜூது செஞ்சனா ருக்கு செஞ்சனா என்ற கன்ஃபியூஸ். இப்படி சில சஹாபாக்கள் தொழுகையிலேயே வரும் பொழுது அல்லாஹ் பார்த்தான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்தாங்க, இப்படியே விட்டா சரி வராது, யா அல்லாஹ் நல்ல ஒரு முடிவை கொடு, இப்படி குடிச்சிட்டு வர்றாங்களே நல்ல ஒரு தீர்வை கொடுப்பாயாக என்று சொன்ன பொழுது அல்லாஹ் குர்ஆன்ல இறக்குறான், லா தக்ரபு ஸலாத்த வ அன்தும் சுகாரா, நீங்கள் போதையாக இருக்கிற நேரத்தில் தொழுகையின் பக்கம் நெருங்காதீங்க, தொழுகைக்கு வராதீங்க, இல்ல தொழுகையின் பக்கம் நெருங்காதீங்க என்று அல்லாஹ் கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் தடுக்கிறான் இந்த போதையை, இந்த குடியை, இந்த ஹம்ரை, மதுவை. உடனே சஹாபாக்கள் சரி தொழுகையில குடிச்சிட்டு போனா அப்படியும் இப்படியும் கொஞ்சம் மந்தமா இருக்குதானே, அல்லாஹ் தொழுகையினுடைய நேரத்தில் நெருங்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டான். மற்ற நேரங்களில் கொஞ்சம் குடிச்சு பார்ப்போம். ஏன் வாழ்க்கையே மதுவாக வாழ்ந்தவர்கள் உடனே நிறுத்த முடியுமா? இப்ப நம்ம நிறைய பேர் இந்த சிகரெட் பழக்கம் இருக்கே, அதை நிப்பாட்ட நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன் தெரியுமா என்று சில பேர் சொல்றாங்க. சிகரெட் ஒன்று பட்டா தான் அவர்களுக்கு, சில பேருக்கு பாத்ரூமுக்கு போய் உட்கார்ந்து சிகரெட் ஒன்று அடிச்சிருந்தா அவருக்கு பின்னால முன்னால எல்லாம் வரும்.
அல்லாஹ் அப்படி வைக்கவில்லை. சங்கைக்குரியவர்களே, அந்த புகைப்பட்டு அந்த சிகரெட்டின் மூலமாகத்தான் முன்னால பின்னாலெல்லாம் ராகத்தாக போகணும் என்று அல்லாஹ் அப்படி வைக்கல. அது நாமளே நமக்கு உருவாக்கி கொண்டோம். நம்ம மனசு நம்ம அதுக்கு அடிக்ட் ஆகிட்டோம், அடிமையாகிட்டோம். சஹாபாக்கள் அப்படி இருந்தாங்க. அவங்க நினைக்கிறாங்க தொழுகையினுடைய நேரத்தில் தானே அல்லாஹ் குடிக்க வேணான்னு சொல்றான், சரி மற்ற நேரங்களை குடிப்போமே என்று குடிக்கும் சஹாபாக்கள் கொஞ்சம் நாள் கழிகிறது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒட்டுமொத்தமாக இந்த குடியை, இந்த மதுவை, இந்த சூடா சூதாட்டத்தை, இந்த சிலை வணக்கத்தை எல்லாம் ஒட்டுமொத்தமாக தடுக்கிறான். ஈமான் கொண்டவர்களே, நீங்க எல்லாம் ஈமான் கொண்டுட்டீங்க. இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தான். எல்லாம் ஷைத்தானுடைய, ஷைத்தான் என்றாலே நஜீஸ், ஷைத்தான் என்றாலே ஒரு கேவலமான ஒருத்தன். அவனை குறித்து அல்லாஹ் சொல்றான் ரிஜ்சுன், ரிஜ்ஸ் என்றால் அசிங்கம். மின் அமலி ஷைத்தான், ஷைத்தானுடைய அமல்களிலேயே, அந்த கேடுகெட்ட ஷைத்தானுடைய அமல்களிலேயே கேவலமான செயல். ஷைத்தானே கேவலமான ஒரு செயல் என்றால் அவனுடைய செயலிலேயே கேவலம் என்று ரப்பு சொல்லுகிறான். எதை? இந்த குடியை, இந்த போதையை குறித்து சொல்லுகிறான். ஃபஜ்தனிபு, தவிர்ந்து கொள்ளுங்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சின்ன புள்ள, புகாரி ஷரீஃபில் வரக்கூடிய ஹதீஸு, அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹு தாலா இப்படி வசனத்தை இறக்கிட்டான். நாங்கள் உபை இப்னு உப அபூ தல்ஹா ரதியல்லாஹு அன்ஹு அவங்கள வீட்டுல நான் தான் ஒவ்வொருவருக்கும் மதுவை ஊற்றி கொடுத்து கொண்டிருந்தேன். அப்ப அந்த சஹாபாக்களுடைய ஆரம்ப காலம் எப்படி இருந்திருக்கும்? இப்ப இன்னைக்கு நாம ஒரு மஜ்லிஸ் நடக்கிறது என்ன, ஒரு பிள்ளையோட கையில அதை கொடுங்க இதை கொடுங்கன்னு சொல்லுவோமா இல்லையா? ஒரு சாப்பாடு நடக்கிறது, அந்த சாப்பாட்டுக்கு அங்க சாம்பாரை கொடுங்க, அங்க சாப்பாடை கொடுங்க, அங்க சோத்தை கொடுங்க, பருப்பு கொடுங்க என்று பிள்ளைகளிடத்துல நாம கொடுக்க அனுப்புறோமா இல்லையா? ஏதாவது அக்கம் பக்கத்துல வந்தா சின்ன பிள்ளைங்களுக்கு கையில சந்தோஷமா கொடுத்து அனுப்புறோமா இல்லையா? அது போன்று அந்த காலத்துல அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சின்ன புள்ள, அவங்கள சின்ன பிள்ளைகளை வச்சுதான் எல்லாருக்கும் மது ஊத்தப்படும். ஒவ்வொருவரும் கையில் கோப்பையை எடுத்து மதுவை அருந்தி கொண்டிருக்கிறார்கள். வெளியில் இருந்து ஒரு சப்தம் வருகிறது, அல்லாஹ் மதுவை ஹராமாக்கி விட்டான். பாருங்க, அல்லாஹ் ஒரு வசனத்தை சொல்லுவான், தான் திருந்தாதவரை சமூகம் தானாக திருந்தாது. ஒவ்வொருவரும் நினைக்க வேண்டும், நான் இதுக்கு அடிக்ட் ஆகிட்டேன். எனக்கு எப்பமாவது சில சில பேர் இருக்கிறாங்க, கஷ்டமான வேலை செய்யறவங்க, சாக்கடை வேலைகள், குப்பை அள்ளுற சில பேர், சில பேர் லாங் டிரைவ் பண்றவங்க சொல்லுவாங்க, இது எனக்கு பழக்கம் இல்லை, ஆனா ஒன்று லைட்டா பட்டாத்தான், லேசா உன்னை கொஞ்சம் நாக்குல வச்சாத்தான், பல்லுல வச்சாத்தான், மூக்குல இழுத்தாத்தான், கொஞ்சம் குடிச்சாத்தான், ஒன்று இன்ஜெக்ஷன் அடிச்சாத்தான், ஒரு டேப்லெட்டை போட்டாத்தான், இன்னும் எப்படியோ சொல்வார்கள். இல்லை சங்கைக்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், போதை தரக்கூடிய எல்லாமே ஹராம், இதை தவிர்த்து நடக்க வேண்டும். இன்னைக்கு சர்வசாதாரணமாக இன்னும் நிறைய வசனங்களை சொல்லிக்கொண்டே போகலாம் சங்கைக்குரியவர்களே. அல்லாஹ் ஹராமாக்கிய ஒன்றை நாம சொல்லுவோம், மருந்துக்கு தானே, எனக்கு இயலாததுனால தானே. இல்லை, அல்லாஹ் ஹராமாக்கி விட்டால் அது ஹராம் தான், நாம் ஹலாலாக்க முடியாது. சில பேரு இந்த போதைக்கு வேற வேற பெயரை எல்லாம் வைத்து கொண்டு, ஒரு இங்கிலீஷ் பெயரை, இன்னும் கொஞ்சம் போனால் கொஞ்சம் அரபு பெயரை, நான் இதுதான் யூஸ் பண்றேன், நான் மற்றபடி ஹெரோயின் கிடையாது, நான் அபின் கிடையாது, நான் கஞ்சா கிடையாது, நான் இதைத்தான் யூஸ் பண்றேன். எதற்கு யூஸ் பண்றேன்? உனக்கு ஒரு எனர்ஜி வர வேண்டும் என்பதற்காக, உனக்கு ஒரு புத்துணர்ச்சி வர வேண்டும் என்பதற்காக. சில பேர் சில டானிக் பானி இருக்குல்ல, ஃபார்மசியில் வாங்கி சில பானிக்கு அல்லாஹு ரசூல் அலம், அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாக்க வேண்டும். சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ் ஹராமாக்கியதை நாம் ஹலாலாக்க தேடுவது என்பது எப்படி தெரியுமா இருக்கு? அவனோடு யுத்தம் செய்வதற்கு தயாராகுவதை போன்றிருக்கிறது. இன்னமா ஜஸாஉல்லதீன யுஹாரிபுன அல்லாஹ் வ ரசூலஹு வயஸ்அவுன ஃபில் அர்லி ஃபஸாதா. நாம் அதை குடிக்க கொடுக்கிறோம், அல்லது குடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்றோம், அல்லது இந்த போதை வஸ்துக்களை பாவிப்பதற்கு ஒரு ரீதியாக வாப்பா உம்மா பொறுப்புதாரிகள் கூட புள்ள வெளியில போறான். சல்லல்லாஹு ஒரு ஹதீஸ் இருக்கு, இரவு ஆரம்பத்தில் வந்துருச்சுன்னு சொன்ன, அதாவது மகரிபுன்னு நேரம் வந்துருச்சுன்னா நீங்க வீட்டுக்காக இருங்க, வெளியில சுத்த போவானான்ற ஹதீஸ் இருக்கு. இப்ப பாருங்க, எல்லா பிரச்சனையும் வாலிபர்கள் மாணவர்கள் கிளாஸ் என்ற பெயரில், ஸ்பெஷல் கிளாஸ் என்ற பெயரில், டியூஷன் என்ற பெயரில், கோர்ஸ் என்ற பெயரிலே மக்ரிபுக்கு பின்னால சுத்த ஆரம்பிக்கிறாங்க. இப்படியெல்லாம் சுத்தக்கூடிய மாணவ மாணவிகள், ஆம்பளைங்க மட்டும் இல்ல, இப்ப இதற்கு எடிட்டா இருக்கிறாங்க பொம்பளை பிள்ளைங்களும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் நம் சமுதாயத்தினர்களே. ஒருவேளை யஹூதி நசாராக்களுடைய திட்டமாக கூட இருக்கலாம், முஸ்லிம்களை அழிப்பதற்கும் முஸ்லிம்களுடைய அவர்களுடைய உறுதியை இல்லாமலாக்குவதற்கும் இதை கையாண்டால் தான் அவர்களை வீழ்த்த முடியும் என்ற அவர்களுடைய சூழ்ச்சியாக கூட இருக்கலாம். எப்படி இருந்தாலும் அதை உபயோகி உபயோகிப்பதன் மூலமாக நம் சமுதாயத்தினர்கள், ஒரு பாடசாலையில் பதினாறு மாணவர்கள், நைன்த்து டென்த்து லெவன்த்து படிக்கிற மாணவர்கள் பதினாறு மாணவர்கள், கொஞ்சம் செல்வந்தர்கள் நிறைந்திருக்கக்கூடிய பாடசாலை, பத்திரிகைக்கு கூட வராமல் மறைத்து விட்டார்கள். ஏன்? அவர்களுடைய பெயருக்கு அசிங்கம். சங்கைக்குரியவர்களே, பத்து பதினாறு வயசு பிள்ளைங்க, பதினாறு மாணவர்கள், ஒன்பது பத்து பதினொன்னு படிக்கிற மாணவர்கள் இதற்கு அடிமையாகி போலீஸ்ல பிடிபட்டு எல்லாம் வாப்பமாரையும் கூப்பிட்டு ஒரு மாதிரியா மறைச்சு முடிச்சிட்டாங்க. நான் என்ன சொல்ல வருகிறேன் தெரியுமா? அந்த பாடசாலை இஸ்லாமிய பாடசாலை. சங்கைக்குரியவர்களே, இப்படி அல்லாஹ் ஹராமாக்கிய ஒன்றை நாம கண்ணும் கருத்துமா பிள்ளைகளை பார்க்கல. பார்க்க வேண்டிய ஒவ்வொரு பொறுப்பும் பெரியவர்களிடத்துல இருக்கு, உம்மா வாப்பாட்ட இருக்கு, ஆசிரியர்களிடத்துல இருக்கு, உஸ்தாத்மார்களிடத்துல இருக்கு, பொறுப்புதாரிகளிடத்துல இருக்கு, முதலாளிகளிடத்துல இருக்கு.
எல்லோரும் பார்க்கணும், பார்க்க வேண்டிய கடமை இருக்கிறது சங்கைக்குரியவர்களே. இதை நாம் நழுவ விட்டோம், நம்ம பார்க்காம விட்டுட்டோம். அதனுடைய விளைவு இன்னைக்கு ஹராம் என்று அல்லாஹ் தடுத்ததை நாம் ஹலாலாக தேடிக்கொண்டிருக்கிறோம் நம்முடைய சுய லாபத்திற்காக. இப்படி செய்வதனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வோடு யுத்தம். நீ என்ன ஹராமாக்கி இருக்கிற, எனக்கு தானே தெரியும் என் உடம்பை பத்தி, அதுக்காக நான் உன்னை அடிக்கிறேன், உனக்கு தெரியாது ரப்பே, எனக்கு தான் தெரியும் என்று அவனுடைய சட்டத்தோடும் அவனுடைய தீர்ப்போடும் மோதுவதற்கும் யுத்தம் செய்வதற்கும் தயாராக கூடிய ஒரு நிலை. சரி, அடுத்தது அல்லாஹ் சொல்றான், இன்னமா ஜஸாஉ அல்லதீன யுஹாரிபூன அல்லாஹ் வ ரசூலஹு வ யஸ்ஊன ஃபில் அர்லி ஃபஸாதன். இந்த குடிச்சவன், இந்த போதை அடிச்சவன் நல்லவா இருக்கிறான்? பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனை துனியால. சுபஹானல்லாஹ், ரோட்ல வார போற நேரமெல்லாம் நாங்க பார்க்கிறோம், குடிக்காரன் சண்டை பிடிச்சான், அவன் அடிச்சான், இவனை வெட்டினான், நிறைய பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அவனுக்கு போதை உபயோகிக்க வேண்டும், கையில் பணம் இல்லை, களவெடுக்கிறான், கொள்ளை அடிக்கிறான், செயினை பிக்கிறான், என்னென்னமோலாம் செய்யறான். இன்னும் உண்டு, போதை அடிச்சதற்கு பின்னால அவனுக்கு யார் உம்மா, யாரு தாத்தா, யாரு தங்கச்சி, யாரு புள்ள என்று கூட தெரியாத தருதலையாக மாறிவிடுகிறான். மனித உருவத்தில் மிருகமாக மாறிவிடுகிறான். நான் சொல்லித்தான் நீங்களுக்கு உங்களுக்கு தெரிய வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. பெற்ற தாயை இந்த போதைக்கு அடிமையான ஒரு மாணவன் பெற்ற தாயை கொலை செய்தான். சமீபத்தில் நாம் பத்திரிகைகளில் பார்த்திருக்கிறோம். சந்திர மண்டலத்திலேயோ செவ்வாய் கிரகத்திலேயோ இல்லை, இலங்கையில், நான் ஊர் பேரை சொல்ல விரும்பல, இலங்கையில் ஒரு மா ஒரு பிள்ளை, ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை, உம்மா வாப்பா கஷ்டப்பட்டு வளர்க்கிறாங்க. அந்த பெண் பிள்ளைக்கு ஒருவருடன் தொடர்பு, அவன் அந்த போதைக்கு அடிக்டானவன். அதனுடைய விளைவு என்ன? அந்த ஒன்னே ஒண்ணு, கண்ணே கண்ணே கஷ்டப்பட்டு வளர்த்த புள்ள, ஆனா தன்னுடைய பிள்ளையினுடைய இஷ்டத்துக்கு விட்டு வளர்த்த புள்ள, ஒத்த புள்ள, அதனால கேட்கறதெல்லாம் கொடுத்தோம். ஒன்பது பத்து வயசானோடனே புள்ள போன் கேட்டா இருந்தோம், புள்ள போன் தானே கேட்கிறா என்று கொடுத்தோம். எல்லாத்தையும் கொடுத்துட்டு கடைசியில் அந்த பிள்ளையினுடைய வாழ்க்கை சீரழிந்து போவதற்கு காரணமாக இருந்தவர்களும் இந்த பெற்றோர்கள். இன்னும் ஒன்றையும் சொல்லட்டுமா? ஒரு பெண்ணுக்கு ஒரு பெண்ணுக்கு உலகத்தில் முதல் பாதுகாப்பே வாப்பா, முதல் பாதுகாப்பே தந்தை. ஒரு பெண் பிள்ளை தந்தையை நம்புவதை போன்று உலகத்தில் யாரையும் நம்ப மாட்டாள். அதற்கு அடுத்தபடியாக ஒரு பெண் பிள்ளைக்கு நம்பிக்கையை தரக்கூடிய ஒருவன் இருப்பானேயானால் நானா தம்பி. உலகத்தில் இதை தவிர வேறு ஒருவர், கல்யாணம் முடிச்சிட்டா மாப்பிள்ளை, அது ரெண்டாவது சப்ஜெக்ட். இன்னைக்கு அந்த மாப்பிள்ளைட்டே நிறைய விஷயங்கள் இருக்கு, இந்த ஒரு அஞ்சு நிமிஷத்துல அதெல்லாம் சொல்ல முடியாது. சரி, சங்கைக்குரியவர்களே, இந்த வாப்பா ஒரு பெண்ணுக்கு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய வாப்பா போதை உபயோகித்து பிள்ளையோடு தகாத உறவு.
சகோதரி, ஒரு பெண் பிள்ளைக்கு ஆண் மகன் என்பவன், நானா தம்பி என்பவன் எவ்வளவு பெரிய ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கைக்கு பங்கம் விளைவிக்கும் விதத்தில் இந்த போதை மாற்றுகிறதா இல்லையா? எவ்வளவு பெரிய ஒரு கை சேதம், எவ்வளவு பிரச்சனையை இந்த உலகத்தில் உருவாக்குகிறது. இப்படி எல்லாம் உருவாக்கக்கூடியவர்களை குறித்து ரப்பு சொல்கிறான், அவ் யுகத்தலு, அவங்களை என்ன செய்யணும்? கொலை செய்யணும் அல்லாஹ் சொல்லுகிறான். அவ் யுஸல்லபு, அவர்களை சிலுவையில் ஜெயில போடணும் அல்லாஹ் சொல்கிறான். அவ் துக்கத்தா ஐதீஹிம் வ ஐதியஹும் வ அர்ஜுலுஹும், அவங்களுடைய கையை வெட்டணும், காலை வெட்டணும். வலது கையை வெட்டினா இடது காத காலை வெட்டணும், இடது கையை வெட்டினா வலது காலை வெட்டணும். அல்லாஹ் இப்படியெல்லாம் சொல்றான். அப்படியும் இல்லையா, இவர்களை நாடு கடத்தணும், அடிச்சு துரத்தணும், போங்கடா முசீபத்து பிடிச்சவன் வீட்டுல இருக்காத, இந்த ஊர்ல இருக்காத, இந்த நாட்டுல இருக்காத என்று அடிச்சு துரத்தணும். இன்னைக்கு செல்வந்தர்கள் செய்தால் யாரும் பேசுறதில்லை. இன்னைக்கு நிறைய போதைகளை இம்போர்ட் பண்ற பண்ணக்கூடியவர்கள், இறக்குமதி செய்தவர்கள் நிறைய நம்மை சார்ந்தவர்களும் இருக்கிறார்கள். சிறைச்சாலைக்கு சென்று பார்த்தால் நம்ம பேரு தான் நிறைய இருக்கு. என்ன, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னவர்கள் நிறைய பேர் சிறைச்சாலையில் இருக்கிறார்கள். அங்க போய் ஜமாத்தினுடைய வேலை, ஜமாத்தோட தொழுகையெல்லாம் நடக்குது. இதை ஒரு கட்டத்தில் பெருமையாக நாம் பேசுகிறோம். நான் சிறைச்சாலை கைதிகளுக்கு தொழுகை நடத்தினேன், ஒரு விதத்தில் பெருமையாக இருந்தாலும் சங்கைக்குரியவர்களே, அந்த சிறைச்சாலைக்கு செல்வதற்கு என்ன காரணம்? நம் சமுதாயத்தினர்கள், ஹராம் ஹலாலை பேணி நடக்க வேண்டிய சமுதாயத்தினர்கள் இன்னைக்கு சீரழிஞ்சு கவலைக்குரிய நிலையிற்கு மாற்றம் மாற்றம் ஏற்பட்டவர்களாக நாம் ஆகிக் கொண்டிருக்கிறோம். சங்கைக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த போதை பழக்கம் யாரிடத்தில் இருக்கிறதோ அவன் சுவனத்தினுடைய வாடையை கூட நுகர மாட்டான். சுக சுவனத்தினுடைய வாடை அவனுக்கு ஹராமாக்கப்படும். இந்த போதை, இந்த குடி பழக்கம் யாரிடத்தில் இருக்கிறதோ அவன் நாளை மறுமையில நரகத்தில் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சேல் சலங்கள், ரத்தம், வியர்வைகளை அவனுக்கு குடிக்க கொடுப்பான். குர்ஆன் சொல்லுகிறது, அந்த பானத்தை அவன் கிட்ட கொண்டு வருவான். கிட்ட கொண்டு வர்ற நேரத்திலேயே அந்த சூட்டுக்கும் அந்த நாத்தத்திற்கும் அதனுடைய உஷ்ணத்திற்கும் முகத்தில் இருக்கக்கூடிய சதைகள் எல்லாம் வழிந்து அந்த கோப்பையிலே விழும். அதை தாகம் தாங்க முடியாமல் அதையும் குடிப்பான். யாரு? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சங்கைக்குரியவர்களே, அந்நியர்களை பற்றி நமக்கு தேவையில்லை. இன்னைக்கு முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம நம்ம பிள்ளைகளை பார்க்க பார்க்க விட்ட பார்க்காம விட்டுட்டோம். நம் மாணவர்களை பார்க்காமல் விட்டு விட்டோம். இன்னைக்கு பிள்ளைய அடிச்சா ஹியூமன் ரைட்ஸ் என்றாங்க, மனித உரிமை மீறல் என்றாங்க. இதே ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால எல்லாம் மாணவர்களாக இருந்தவர்கள், நாற்பது வருஷத்துக்கு முன்னால மாணவர்களாக இருந்தவர்கள், கொஞ்சம் மனசுல கையை வச்சு பாருங்களேன், உங்க ஆசிரியர்கள், உங்க ஆசிரியர் தந்தைகள், ஆசிரியர் டீச்சர்ஸ் மாதிரி உங்களை எப்படி அடிச்சிருப்பாங்க.
பங்க்ல தலையை பெஞ்சுக்கு கீழே போட்டு பெட்டக்ஸ்ல துபுர்ல அடிப்பாங்க, பித்தட்டில் அடிப்பாங்க, முதுகுல அடிச்சிருக்கிறாங்க, தொடைக்கு கீழே அடிச்சிருக்கிறாங்க, தொடையில் அடிச்சிருக்கிறாங்க, கையில் அடிச்சிருக்கிறாங்க, நிறைய அடி வாங்கி இருக்கிறாங்க. இன்னைக்கு அப்படி அடி வாங்கியவர்களுக்கு தெரிகிறது, அன்னைக்கு மட்டும் நமக்கு அந்த டீச்சர் சுமார் அடிக்காம இருந்திருந்தா இன்னைக்கு நம்ம நிலைமை எப்படியா போயிருக்கும் என்று பேசுகிறோமா இல்லையா? இன்னைக்கு மனித உரிமை என்ற பெயரிலே ஆசிரியர்களுடைய கைகளை கட்டி போட்டு மாணவர்கள் எக்கெட்டு எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லை என்ற ஒரு நிலை இன்னைக்கு பாடசாலைகளிலும் இது போன்ற போதைகளை உபயோகித்துக் கொண்டிருக்கிறார்கள். சங்கைக்குரியவர்களே, தடுக்கிறதுக்கு அதிகாரிகளிடத்துல போனா அவங்களும் தடுத்துட்டே தான் இருக்கிறாங்க, அவங்களும் பிடிச்சிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. விற்கிறவன் வித்துக்கிட்டே இருக்கிறான், வாங்குறவன் வாங்கிக்கிட்டே இருக்கிறான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மதுவை குறித்து, இந்த போதையை குறித்து சொல்லும் பொழுது பத்து விஷயங்களை அல்லாஹ் லானத்து செய்கிறான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லானத்து செய்கிறார்கள். குடிக்கிறவன், குடிக்க கொடுக்கிறவன், சில பேர் சொல்லுவாங்க, நான் குடிக்கல என்ற ரெகுலர் கஸ்டமர் ஒருத்தர் இருக்கிறார். இந்த த்ரீ வீல் ஓட்டக்கூடியவர்களுக்கும் இந்த சம்பவங்கள் நடந்திருக்கலாம். வேன் ஓட்டக்கூடியவர்கள், இந்த லொரி ஓட்டக்கூடியவர்கள், அல்லது இந்த டாக்ஸி ஊபர் ஓட்டக்கூடியவங்க, இவங்களுக்கு கூட இந்த பிரச்சனைகள், இந்த சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கலாம். ரெகுலர் கஸ்டமர் அவர் அடிக்கடி போறார், எங்க போறாரு, இங்கே தான் போறார், நல்லா தெரியும். இனி அவரோட முகத்தை முறிச்சு கொள்ளலாவே, எனக்கு வரக்கூடிய இன்கம் இல்லாமாக்கி கொள்ளையிலாவே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்ல, நீ குடிக்கவே தேவையில்லப்பா, குடிக்கிறவனுக்கு ஹெல்ப் பண்றியா, அல்லாஹ்வுடைய லானத்து உனக்கு கிடைக்கும், ரசூலுடைய லானத்து உனக்கு கிடைக்கும். இப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க, நல்லா தெரியும். அதற்கு உடந்தையாக இருக்கக்கூடியவர்கள், அதற்கு சார்பாக இருக்கக்கூடியவர்கள், ஆமா சாமி போடுறவர்களும் சில கட்டங்களில் தப்பு என்று தெரிந்தும் திருத்தாமல் மௌனிம மௌனியாக இருக்கிறார்களே. இவன்கிட்ட சொன்னா சரி வராது என்ற வேலையை பார்த்து நாங்கள் போயிட்டே இருப்போம் என்று நினைக்கிறார்களே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவர்கள் கூட அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சாபத்திற்குள்ளானவர்களாக மாறிவிடக்கூடும். சங்கைக்குரியவர்களே, நாம் நமது சமுதாயத்தை திருத்துவதற்குண்டான கடமைப்பாட்டிலும் கடைப்பாட்டிலும் இருக்கிறோம். பிள்ளைகள் என்று வரக்கூடிய நேரத்தில் ஏ புள்ள அட மகரிபுக்கு பின்னாடி உங்க பிள்ளைகளை தயவு செய்து வெளியில் அனுப்ப வானாப்பா, எங்க போனான்னு கேளுங்க, ஏன் லேட்டு என்றது கேளுங்க, யாரோடு தொடர்பு வைத்திருக்கிறாய் என்று கேளுங்கள். இன்னைக்கு சர்வ சாதாரணமாக புள்ள வெளியில போய் கெட்டு போறது கூடாதுன்னு தான் நான் போன் வாங்கி கொடுத்தேன். நிறைய பேர் சொல்லக்கூடிய வார்த்தை. சங்கைக்குரியவர்களே, உங்க புள்ள கொஞ்சம் அதிக நேரம் தூங்குறானா எழுப்பி கேளுங்க, டேய் ஏண்டா தூங்கிட்டே இருக்கிற? உங்க புள்ள தூங்காம முழிச்சிட்டே இருக்கிறானா, டேய் ஏண்டா தூங்காம இருக்கிற கேளுங்க. புள்ள படுக்கிறான், ராவெல்லாம் முழிச்சிருந்தான், சுபஹானல்லாஹ், இபாதத்தை செஞ்சுட்டு வந்தா ராவெல்லாம் ஊரு மேய்ஞ்சிட்டு வந்து படுக்கிறான். இவனை சுபவுக்கு எழுப்பாம நல்லா போத்திட்டு படுக்கிறார். வாப்பா பேசும்பொழுது கூட ரொம்ப சொல்லுவான், அவன் ஜா ஜாமத்துல வந்தான், கொஞ்சம் படுக்கட்டுமே, ஏன் படுக்கிறான், எங்க மேஞ்சான், எங்க சுத்தினான் என்று கேட்காமல் விட்டு விட்டோம் என்று சொன்னால் நாளைக்கு பெண் பிள்ளைகளை வளர்த்து கொண்டிருக்கிறோம்.
பெண் பிள்ளைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம் குடும்பத்திலேயே விஷம் கக்கி விட்டால் வானத்தை பார்த்து மேலே பார்த்து துப்பினா நம்ம மூஞ்சிலேயே தான் நாறு. நாமளே நம்மளை நாரடித்து விடக்கூடாது. சங்கைக்குரியவர்களே, உங்க பொடிய உங்க புள்ள கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறானா கொஞ்சம் கூர்ந்து பாருங்கள். சும்மா சும்மா சிரிச்சிட்டு இருக்கிறானா கூர்ந்து பாருங்கள். யாரோடு தொடர்பு வைத்திருக்கிறான் என்பதை பாருங்கள். சைலண்டாவே இருக்கிறானா, வளமைக்கு மாற்றமாக இருக்கிறானா கொஞ்சம் பாருங்கள். ஒரே வெளியே சுத்திட்டு இருக்கிறானா, இந்த டைம்ல இங்க வெளியே சுத்துறவனிலே கொஞ்சம் பாருங்கள். யாரோடு தொடர்பு வைத்திருக்கிறான் பாருங்கள். நமக்கு பார்க்க பயம். இன்னைக்கு டீச்சர்ஸ் மாரு வாப்பமார கூப்பிட்டு சொல்லி பேச போனா வாப்பமார் என்ன சொல்றான் தெரியுதா? நான் சொல்றது கேட்கிறான் இல்ல சார், நீங்களே கொஞ்சம் பாருங்க. அட பெத்த புள்ள நீ சொல்றதை கேட்கலன்னா அவர் வந்த சார் பேச எப்படி கேட்பான்? ஏன் கேட்கும் இடத்தில் நீங்கள் பிள்ளைகளை வைக்கவில்லை. உங்களுடைய கையில் இருந்து நீங்கள் பிள்ளைகளை நழுவ விட்டு விட்டீர்கள். உங்களுடைய பொறுப்புக்கு கீழ் இருக்கக்கூடியவர்களை நீங்கள் கைவிட்டு விட்டீர்கள். விட்டுட்டு அதுக்கப்புறமா குத்துது கொடையுது என்றால் யாருக்கு பொறுப்பு? சங்கைக்குரியவர்களே, சமுதாயத்தை திருத்த வேண்டிய, சமுதாயத்தை மாற்ற வேண்டிய ஒவ்வொரு பொறுப்பும் பொறுப்புதாரிகளிடத்தில் இருக்கிறது. அந்த பொறுப்பை சரியாக செய்வதற்குண்டான தௌஃபீக் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. இது போன்ற போதைகளில் என் பிள்ளைகள், மாணவ செல்வங்கள் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ ரப்பி அவர்களை நீ பாதுகாப்பாயாக, நல்வழியில் அவர்களை திருப்புவாயாக, நல்ல முறையில் வாழ்வதற்குண்டான தௌஃபீக்கை தந்தருள்வாயாக, எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. ரப்பே, கேட்க தெரியாதவர்களாக உன்னிடத்தில் இருக்கிறோம் என்று துஆ கேட்கிறோம். ரப்பே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவைகளெல்லாம் உன்னிடத்திலே கேட்டார்களோ அவைகள் அனைத்தும் எங்களுக்கு தந்தருள்வாயாக. அவர்கள் எவைகள் விட்டெல்லாம் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடினார்களோ அவைகள் அனைத்தை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله.